Thiruvasagam மாணிக்கவாசகர் அருளியது. அத்தியாயம் 4. போற்றித் திருவகவல். நான் முகன் முதலானவர் தொழுதெழ வீரடியாலே மூவுலகளந்து நாற்றிசை முனிவருமைப் புலன் மலர போற்றிச் செய் கதிர்முடித் திருநெடு மாலன்றடி முடியர் உயுமாதரவுத நீர். நான்கு முகங்களை உடைய பிரம்மா முதலான தேவர்கள் தொழுது போற்றிக் கொண்டிருக்கையில் நாராயணன் இரண்டு அடிகளால் மூன்று உலகங்களையும் அளந்து முடித்தான். அப்போது நான்கு திக்குகளிலும் உள்ள முனிவர்கள் தங்கள் ஐம்புலன்களும் மலரும் வண்ணம் ஒளிரும் கிரீடத்தை உடைய திருமாலை வணங்கினார்கள். அந்த மாலனோ ஈசனது அடிமுடி காண முனைந்தான். ஓம் நம சிவாயா. நன்றி.